ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆண்மை பெருகும் அதிசய வால்நட். வால்நட் தினமும் சாப்பிடுவதன் மூலம் ஆண்களுக்கு ஆண்மை பெருகும் என்று அமெரிக்காவில் நடைபெற்ற ஆய்வு ஒன்று தெரிய வந்துள்ளது. இதற்கு காரணம் வால்நட்டில் உயர்தர ஒமேகா கொழுப்பு அமிலங்கள் காணப்படுகின்றன. ஆகவே ஆண்களின் உற்சாகத்தையும் விந்து அணுவையும் அதிகரிக்கிறது என்கின்றன ஆய்வாளர்கள். அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியா பல்கலைக்கழகம் இது தொடர்பான ஆய்வினை மேற்கொண்டது. ஆண்மை குறைபாட்டினால் படுக்கை அறையில் சரியாக செயல்பட முடியாமல் இருந்து வயது முதல் முப்பது வயது வரை உடைய ஆண்கள் இந்த ஆய்வில் பங்கேற்றன. தினசரி எழுபத்தஞ்சு கிராம் அளவுள்ள வால்நட் அவர்களுக்கு சாப்பிட கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு மாதங்களுக்கு பின் அவர்களின் விந்து அணுவை பரிசோதனை செய்த போது குறிப்பிடத்தக்க அளவு மாற்றம் ஏற்பட்டு இருந்தது தெரிய வந்தது. மேலும் அவர்கள் உற்சாகமும் ஆண்மையும் அதிகரித்து இருந்து தெரிய வந்துள்ளது. இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.